ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம இருக்கிற எந்த உறவையும் தேடி வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த ரெண்டு நிமிடம் போதுங்க. ரெண்டு நிமிடத்துல ரெண்டே வார்த்தை, அதோட பேசாம இருக்கிற எந்த உறவுனாலும் கண்டிப்பா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கண்டிப்பா இது நிச்சயமா அவங்க செய்வாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில நேசிச்ச உறவு, அன்பா இருந்த உறவுனாலும் சரி, இல்லைன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச உறவுகள்னாலும் சரி, ஏதோ ஒரு உறவு வெகு காலமா பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி வைங்களேன். அது வெகு காலமா இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நாளா இருந்தாலும் சரி, எப்பனாலும் உங்ககிட்ட பேசாம இருக்கும்போது நீங்க செய்ய வேண்டிய செயல்கள் ரெண்டே ரெண்டு வார்த்தை, ரெண்டு வினாடி மட்டும் போதும். ரெண்டு வினாடி மட்டும் இல்லைங்க, அதை விட கம்மி தான். நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம், பேசாம இருக்காங்க, எதனால இருக்காங்க, பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம். ஆனாலும் அவங்க பேச மாட்டாங்க. ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் தான் ஆயிருக்குமே, வேற பேசுற மாதிரி இல்லை, அப்படிதானே? அப்படி உங்ககிட்ட ஏதோ ஒரு உறவு பேசாம இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு வார்த்தை ரெண்டு வினாடி வரை இல்லைங்க, அதை விட கம்மி தான் சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு அவங்க கண்டிப்பா பதில் தருவாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி, எதனால நிறைய பேர் பேசாம இருப்பாங்க தெரியுமா? மனக்காயங்கள். நம்பிக்கை உடையும் போது, மனம் காயப்படும் போது, என்ன பேசி என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போதும் கண்டிப்பா பேச மாட்டாங்க. அதே போல உறவுகள்ல வந்து பெண்கள் வந்து பெரும்பாலும் ரொம்ப நேசிச்சவங்க கிட்ட போய் தொண தொண தொணன்னு பேசுவாங்க. ஏதாவது ஒரு சின்னது பே தப்பு செய்த வரை ஏன் இது செய்வீங்க அப்படின்னு சொல்லி காரணம் எல்லாம் கேட்பாங்க. பல நல்ல ஆர்கியூமெண்ட் பண்ணவங்களும் இருக்காங்க. அந்த பெண் திடீர்னு அமைதி ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அமைதி ஆயிட்டாங்கன்னா அந்த உறவுக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல ஒருத்தங்க நம்பிக்கையா இருக்காங்கன்னா அந்த நம்பிக்கை உடையாத அளவு நீங்க நடந்துகிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சரி, ஏதோ ஒரு விதம் மனக்காயப்படுத்தினாலும் சரி, நம்பிக்கை உடஞ்சு பேசாம இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தவறு நீங்க செய்து அவங்க பேசாம இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லும் போது கண்டிப்பா அவங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கண்டிப்பா இது நடக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்னா, அதுக்கு காசு செலவழிக்க வேண்டாம், டைம் வேண்டாம், தொண தொணன்னு பேசுறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? சரி, அந்த வார்த்தை நீங்க இப்போ அவங்க போயிட்டு இருக்காங்க, அவங்க போயிட்டு இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பார்த்த உடனே மென்மையா சாஃப்டா அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அந்த பேரை வச்சு நீங்க கூப்பிடுங்க. கூப்பிடும் போதே தன்னிச்சையாகவே, அதாவது ஆட்டோமேட்டிக்காவே அவங்க டேர்ன் பண்ணி உங்களை திரும்பி பார்ப்பாங்க.
பதில் சொ பார்த்த உடனே அடுத்த செகண்ட் இன்னொரு வார்த்தை சொல்லணும். இது ஒரு முதல் செகண்ட்ல அவங்க பேரை மென்மையா சாஃப்டா கூப்பிடணும். ரெண்டாவது செகண்ட்ல நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நன்றி. இப்போ பேரை கூப்பிட்ட உடனே தன்னிச்சையாவே அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. பார்த்த அடுத்த செகண்ட் நன்றி அப்படின்னு சொல்லுங்க. எதுக்கு? ஏதாவது ஒரு நன்மை செய்திருப்பாங்க பாருங்க, உங்ககிட்ட பேசி பழகிட்டு இருக்கும்போது அதுக்காக நன்றி சொல்லலாம். இப்படி நன்றி சொல்லும் போதே அவங்களுடைய எவ்வளவு கோபம் இருந்தாலும் எவ்வளவு வெறுப்பு உங்க மேல இருந்தாலும் அதை உடனே என்ன செய்வாங்க, மென்மையாயிருவாங்க நீங்க சொன்ன நன்றி அங்கிற வார்த்தைனால. இப்படி ஏதோ ஒரு விதத்துல நீங்க கோபத்துலனாலும் சரி, ஏதோ ஒண்ணுல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இல்லைன்னா பேசாம இருக்கிற அந்த உறவுகள்கிட்ட போய் இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் ரெண்டு செகண்ட்ல சொல்லி பாருங்க. எந்த உறவா இருந்தாலும் சரி, உங்க மேல அளவு கடந்த கோபத்துல இருக்கிற எந்த உறவாகவும் இருந்தாலும் உங்களை தேடி வந்து கண்டிப்பா அவங்க அறியாமே பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.